நீங்கள் முயற்சி செய்யாமல் தோல்வியை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் முயற்சி செய்யாமல் இருந்து விடுவதை பற்றி கவலைப்படுங்கள். வெற்றி என்பது கடின உழைப்பின் பலன். முயற்சி செய்ய தயங்காதவர்கள் மட்டுமே வெற்றியை காண்பார்கள். நீ தோல்வியை சந்திக்கும் போது அது உன்னை நொறுக்கவோ உயர்த்தவோ செய்யலாம். முன்னேற நினைப்பவர்களை அது உயர்த்தும். தோல்வியை நம்பிக்கை எனும் கண்களை கொண்டு பாருங்கள். அது வெற்றியின் முதல் படியாக இருக்கும். முடியாது என்ற எண்ணத்தை அழித்துவிடு. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. மன உறுதி இல்லாமல் வெற்றி ஒரு கனவு மட்டுமே. உலகம் எதிர்த்தாலும் பரவாயில்லை, நம்மிடம் மன உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம். மன உறுதி கொண்டவர்கள் சுழல் காற்றிலும் தங்கள் பாதையை மாறாமல் பயணம் செய்வார்கள். மன உறுதி என்பது நாம் எண்ணியதை செயல்படுத்தும் துணிவு. மன உறுதி என்பது மனதின் தெளிவும் நிலைத்தன்மையும் ஒரு இலக்கை நோக்கிய கண்ணோட்டத்துடன் செல்வதற்கான உறுதியும் ஆகும். இது மனிதம் தனது வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிக்கவும் தன்னம்பிக்கையுடன் செயல்படவும் உதவுகிறது. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். நான் முடியும் என்ற நம்பிக்கையை மனதில் நிறுத்திக்கொள். நிலை தவறினாலும் மீண்டும் எழு. தோல்வியை அனுபவம் என பார்க்க பழகு. நேர்மையான எண்ணங்களை வளர்த்துக்கொள். எதிர்மறையான எண்ணங்களை மாற்றி நேர்மறையான மனப்பான்மையை கொண்டிரு. தோற்றத்தில் கவலைப்படாதே, உன்னுடைய முயற்சியையே முக்கியமாக பார். நம்பிக்கை, தன்னம்பிக்கையும் முயற்சியில் நம்பிக்கையும். தொடர்ச்சியான முயற்சி, தோல்விகளுக்கு பிறகும் முயற்சி செய்யும் மனப்பக்குவம். அதிராத மனம், பிறர் விமர்சனத்தாலும் எதிர்மறை சூழ்நிலைகளாலும் பாதிக்கப்படாத மனம். நோக்கை பிடித்தல், குறிக்கோளை எப்போதும் மனதில் வைத்து செயல்படுத்துதல். தினமும் நேர்மறையான எண்ணங்களை பயிற்சி செய்யுங்கள். சிறு வெற்றிகளை மதித்து அடுத்த படிக்கு நகருங்கள். உற்சாகம் தரும் புத்தகங்கள், கதைகள், மனிதர்களுடன் நேரம் செலவிடுங்கள். சவால்களை ஒரு வாய்ப்பாக காண கற்றுக்கொள்ளுங்கள். தோல்வியை ஏற்றுக்கொள். தோல்வி என்பது ஒரு பாடமாக எண்ணி அதிலிருந்து பயிற்சி பெற வேண்டும். நம்பிக்கையுடன் இரு. தன்னை நம்பும் நம்பிக்கை மன உறுதியின் அடிப்படை. திட்டமிட்டு செயல்படு. இலக்குகளை தெளிவாக வைத்துக்கொண்டு திட்டமிட்டு செயல்படுதல் உதவும். பொறுமை மற்றும் நேர்மறை சிந்தனை. சிக்கல்களை சமாளிக்க பொறுமை வேண்டும். நேர்மறையாக சிந்திப்பது மன உறுதியை வலுப்படுத்தும். உடற்பயிற்சி. உடல் ஆரோக்கியம் மன உறுதியை அதிகரிக்கிறது.
வாழ்க்கை என்பது நம்மால் எதை கற்பிக்க முடிகிறதோ அதுவே. நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. தோல்வி என்பது வெற்றிக்கு வழிகாட்டும் விளக்கு. இன்றைய வேதனை நாளைய வெற்றிக்கு அடித்தளம். உங்களால் முடியும் என நம்புங்கள், அதுவே வெற்றியின் முதல் படி. வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம் போல, ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பக்கம். வாழ்க்கையில் உங்களை நேசிக்கும் மனிதர்களை இழக்காதீர்கள். ஏனெனில் பணம் மீண்டும் வரலாம், ஆனால் மனிதர்கள் இல்லை. நீங்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள்தான் உங்களை வலிமையாக்குகின்றன. வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டுமெனில் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக வாழ முயலுங்கள். தோல்வியை பயந்தால் வெற்றியை அடைய முடியாது. சிந்தனை மாற்றம் வாழ்க்கை மாற்றத்திற்கு வழிகாட்டும். ஒவ்வொரு இரவுக்கும் ஒரு விடியல் உண்டு, பொறுமை கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது சவால்களை சந்தித்து முன்னேறுவதற்கான பயணம். நம்மை நம்பும் ஒருவருக்காக ஏதேனும் சாதிக்க வேண்டும் என்பதே உண்மையான வெற்றி. ஒளி காண விரும்புகிறோம் என்றால் இருட்டை கடக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த சிக்கலும் நிரந்தரமில்லை, கடந்து போகட்டும். நாம் எண்ணியது போல் வாழ்க்கை இருக்காது, ஆனால் நாம் எதிர்கொள்வது போல் அதை மாற்றிக்கொள்ளலாம். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்திற்கு தூண்டுகோல். எதை விட்டுவிடக் கூடாது என்பதை எதிர்கொள்ளும் நுட்பமே வாழ்க்கை. முயற்சி திருவினையாக்கும்.